ராஜா சார் ஆசிர்வதிச்ச பொண்ணு நான், பாட்டுக்குயில் PRANITI. போன உசுரு வந்துருச்சு என்று தொடங்கும் பாடலை தன் மெல்லிய குரலில் PRANITI பாடும்போது அந்த குரலுக்கு நம் இதயம் மெட்டு இசைக்கிறது. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சுட்டி சூப்பர் சிங்கராக அறிமுகமாகி தற்போது யூடியூப் ட்ரெண்டிங்கில் இருக்கும் பாட்டு தேவதை. தற்போது அமெரிக்காவில் வசித்து வரும் PRANITI அலைபேசியில் பேசினார். யூடியூபில் பாட்டு பாடி கலக்கிறீர்களே என்று கேட்டதற்கு, நான் முதலாம் வகுப்பு படிக்கும் போதே சென்னையில் இருக்கும் KM college of music and டெக்னாலஜியில் சேர்ந்து 3 வருஷம் படிச்சேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்பா எனக்கு யூடியூப் பக்கத்தை ஆரம்பிச்சு கொடுத்தாரு. என் குரல் நிறைய பேருக்கு பிடிச்சது. வந்த கமெண்ட்ஸ் பெரிய உற்சாகத்தையும் கொடுத்துச்சு. Thanks அப்பா அண்ட் அம்மா என்று கூறினார் சந்தோஷமான குரலில். நீங்கள் பாடிய முதல் பாட்டு எது என்று கேட்டதற்கு, I think நான் ரொம்ப குட்டியா இருக்கும்போது பாடியிருப்பேன், அதனால எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. என்னோட 3வது வயசுல KM காலேஜ்ல ஒயிட் ஆரஞ்ச் அண்ட் கிரீன் பாட்டு பாடினது ஞாபகம் இருக்கு. அது ஒரு ஐரிஷ் பாட்டு. எனக்கு கிடைச்ச முதல் கைத்தட்டல் அந்த பாட்டுக்கு தான். அந்த மேடையை என்னால மறக்கவே முடியாது என்று பெருமையாக கூறினார். இவ்வளவு நல்லா பாடுறீங்களே, உங்க மியூசிக் டீச்சர் யாரு அப்படின்னு கேட்டதுக்கு, நான் நிறைய பேர்கிட்ட மியூசிக் கத்துக்கிட்டேன். KM காலேஜ்ல வெஸ்டர்ன் மியூசிக்கும் கத்துக்கிட்டேன். இப்போ முர்துசா முஸ்தபா கான் சார் கிட்ட தான் இந்துஸ்தான் கத்துக்கிறேன். எனக்கு இசையை கத்துக் கொடுத்த ஒவ்வொருத்தருமே எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க என்று கூறினார் மிகவும் பெருமிதமாக. சரவணன் இருக்க பயமேன் படத்தில் பாடும் வாய்ப்பு எப்படி கிடைத்தது என்று கேட்டதற்கு, ஒரு நாள் IMAN சாரு அவரோட ஸ்டுடியோக்கு வர சொன்னாரு. நான் பாடியிருந்த மிருதா மிருதா பாட்டை பாராட்டினாரு. அப்புறம் சரவணன் இருக்க பயமேன் படத்துல வர்ற லங்கு லங்கு லபகரு அந்த பாட்டை பத்தி சொல்லி ஒரு தடவை அந்த பாட்டையும் பாடி காட்டினாரு. நானும் அதே மாதிரி பாடினேன். 2-3 இடத்துல திருத்திக்க சொன்னாரு. சூப்பர் PRANITI, நான் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமே பாடி முடிச்சிட்ட அப்படின்னு பாராட்டவும் செஞ்சாரு என்று கூறி முடித்தார் பெருமிதத்தோடு. இப்போ என்ன படிக்கிறீங்க PRANITI என்று கேட்டதற்கு, அமெரிக்காவில ஹவாயில இருக்க சால்ட் லேக் எலிமெண்டரி ஸ்கூல்ல 4th great படிக்கிறேன் என்று கூறினார். பாட்டு தவிர ஓய்வு நேரத்துல என்னென்னலாம் பண்ணுவீங்க என்று கேட்டதற்கு, எனக்கு கிராஃப்ட் ஒர்க் பண்றது ரொம்பவே பிடிக்கும், கூடவே கதை புத்தகங்கள்லாம் நிறையவே படிப்பேன் என்று கூறினார். உங்க ஸ்வீட் வாய்ஸோட ரகசியம் என்ன PRANITI என்று கேட்டதற்கு, சில குரல் பயிற்சிகள் செய்வேன், ஐஸ்கிரீம் சாக்லேட் அதிகமா சாப்பிட மாட்டேன், இதுதான் என்னோட ஸ்வீட் வாய்ஸோட ரகசியம் என்று செல்லமாக சிரித்து முடித்தார். நீங்க ilayaraja சாரையே சந்திச்சீங்களாமே என்று கேட்டதற்கு, எஸ் எஸ், ஒரு நாள் ராஜா சார் ஸ்டுடியோல இருந்து வாய்ஸ் டெஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்க. அப்பா இத சொன்னதும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சேன். அவ்வளவு ஹாப்பி. அவரை நேர்ல பார்த்ததும் எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. தமிழ் வெஸ்டர்ன் சாங் ஒன்னு பாட சொன்னாரு. தனி ஒருவன் படத்துல வர்ற காதல் கிரிக்கெட் பாட்டை பாடி காட்டினேன். ரொம்ப நல்லா பாடுறம்மா அப்படின்னு என்ன ஆசீர்வாதம் செஞ்சாரு. இது என்னுடைய குரலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் என்று பெருமையாக கூறி முடித்தார். சரி, உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன PRANITI என்று கேட்டதற்கு, எல்லா ஸ்டைல்லையும் பாடணும், இசையை பத்தி இன்னும் நான் நிறைய கத்துக்கணும், கூடிய சீக்கிரமே பியானோவும் கிட்டாரும் கத்துக்க போறேன் என்று கூறினார் ஆர்வமாக. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.